பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நம்மள நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்காக கடவுள்கிட்ட தீவிரமான பிரார்த்தனைகளையும் செய்வோம். ஆனா கடவுளோ சிலரோட பிரார்த்தனைகளை மட்டும்தான் நிறைவேற்றுவாரு. யாருக்கு எப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இன்னிய கதைக்குள்ள போலாமா? மகந்தன் அப்படிங்கிற மிகப்பெரிய வியாபாரி ஒருத்தன் ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தான். அவன் வாழ்க்கையில எப்படியாவது அதிகப்படியான பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் அவனோட ஒரே குறிக்கோள். அதனால நேர் வழியா கெட்ட வழியா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டான். பணம் வந்தா போதும்னு பணத்தை சம்பாரிச்சு கோடி கணக்குல சேர்த்து வச்சிருக்கான். எப்படி சம்பாரிச்சாலும் யாருக்காவது ஏதோ கொஞ்சமாவது தர்மம் செய்யணும் இல்லையா? ஆனா இவனுக்கோ அந்த தர்ம சிந்தனைகளே கிடையாது. அந்த ஊர்ல கோவில் காரியங்களுக்கு இல்லாதப்பட்டவங்க கூட நிறைய பணம் காசுகள் கொடுப்பாங்க. ஆனா கோடி கணக்குல பணம் வச்சிருக்க இவனோ கோவில் காரியங்களுக்குன்னு நயா பைசா கூட கொடுக்க மாட்டான். அதே நேரம் அவனோட சந்தோஷத்துக்காக எக்கச்சக்கமான பணத்தை தண்ணீர் போல செலவு செய்வான். சில வணிக ரீதியான விஷயங்களுக்காக அடிக்கடி வெளியூருக்கு போயிட்டு வருவான். அப்படி ஒவ்வொரு முறை போகும்போதெல்லாம் வழியில இருக்க ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போய் தவறாம ஒரு கும்பிடையும் போடுவான். அவனோட பிரார்த்தனை என்ன தெரியுமா? பிள்ளையாரே, நான் உனக்கு மாதந்தோறும் நூறு தேங்காய்களை உடைக்கிறேன். ஆனால் பதிலுக்கு நீ எனக்காக மாதம் லட்சம் பொன் வருமானம் வரும்படி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டயே பேரம் பேசுவான். அதே கோவில் வாசல்ல யாசகம் கேட்டபடி ஒருத்தன் இருப்பான். அவனோ இந்த வியாபாரி வரும்போதெல்லாம் ஏதாவது தர்மம் பண்ண மாட்டானான்னு ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்ப்பான். இவனுக்கோ தர்ம சிந்தனைகள் துளியும் கிடையாதே, அப்புறம் எப்படி தர்மம் போடுவான்? பாவம், அது அந்த பிச்சைக்காரனுக்கு தெரியாது இல்லையா? அதனால அந்த பிச்சைக்காரனுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். அந்த பிச்சைக்காரனோ அழுதபடி பிள்ளையார பார்த்து புலம்ப ஆரம்பிச்சிடுவான். பிள்ளையாரப்பா, எப்பிறப்பில் என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை. என் கை கால்களை முடமாக்கி இப்படி பிச்சை எடுக்க வைத்து விட்டாய். இதில் வரும் காசுகளை கொண்டே என் மனைவி பிள்ளைகளுக்கு கொடுத்து அதில் நானும் சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டும். ஆனால் இங்கே கிடைப்பது அரை வயிற்றுக்கு கூட போதவில்லை. என் பாவங்களை மன்னித்து எனக்கு ஒரு நல்வழி காட்டு அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்வான். ஒரு நாள் வியாபாரி அந்த கோவிலுக்கு வரான். அந்த சமயம் அந்த கோவிலுக்கு வெளியில ஒரு சாது ஒருத்தர் உக்காந்துருந்தாரு. அவர் கிட்ட போன இந்த வியாபாரியோ, ஐயா, உங்களை பார்த்தால் மகா ஞானி போல் தெரிகிறது. எனக்கு நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும். அதற்கு ஏதேனும் மந்திரங்கள் இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட அந்த சாது சிரிச்சபடி சொல்றாரு, ஏனப்பா, எனக்கு மந்திர தந்திரங்கள் எதுவும் தெரியாது. ஆனால் நடக்க இருக்கும் சில விஷயங்களை மட்டும் எனது ஞான கண்களில் காண முடியும். அதோ அங்கே அமர்ந்திருக்கிறான் அல்லவா ஒரு பிச்சைக்காரன், அவனுக்கு இன்று யோகம் அடிக்கப் போகிறது. இன்று மாலை வேளையில் அவனுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்கப் போகிறது.
அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட இந்த வியாபாரிக்கோ கடும் கோபம் ஏற்பட்டுச்சு. அடப்போயா, நீ எல்லாம் ஒரு ஞானியா? மந்திரமும் தெரியவில்லை, ஒரு தந்திரமும் தெரியவில்லை. அந்த பிச்சைக்காரன் அவன் வாழ்நாளில் ஒரு தங்க நாணயத்தை கூட பார்த்திருக்க மாட்டான். அப்படி இருக்க அவனுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கிடைக்க போகிறதா? நீர் சொல்வதை கேட்கும் போது வேடிக்கையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறான் அந்த வியாபாரி. போற வழியில இரண்டு திருடர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த வியாபாரி கேக்குறான். நண்பனே, அரண்மனையில் இருந்து கொண்டு வந்த பொக்கிஷத்தை எங்கு வைத்திருக்கிறாய்? அதை பத்திரமாக வைத்திருக்கிறாய் அல்லவா அப்படின்னு கேட்க, இன்னொரு திருடனோ, நண்பா, அந்த பொக்கிஷங்களை இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் தான் புதைத்து வைத்திருக்கிறேன். அது அங்கேயே பத்திரமாக இருக்கட்டும். இரண்டு நாட்களுக்கு பிறகு அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட இந்த வியாபாரியோ யாரும் இல்லாத நேரம் பார்த்து அந்த கோவிலுக்கு பின்புறத்துக்கு போய் அந்த பொக்கிஷத்தை தோண்டி எடுக்கிறான். அது மகாராணியின் முத்திரை பதிக்கப்பட்ட காப்பு. அது விலை மதிப்பற்றது. அதை பார்த்த இவனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இன்று நமக்கு தான் யோகம் அடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பூரிச்சு போய் அந்த புதையலை எடுத்துக்கிட்டு தன் வீட்டுக்கு கிளம்புறான். அந்த நேரம் பார்த்து அரண்மனை காவலாளர்கள் வந்து அந்த திருடர்களை பிடிச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடி தாங்க முடியாத அந்த திருடர்கள் அந்த பொக்கிஷத்தை புதைச்சு வச்ச இடத்தையும் சொல்றாங்க. அந்த காவலாளர்கள் வேக வேகமா அந்த இடத்த போய் பாக்குறாங்க. ஆனா அந்த இடம் தோண்டப்பட்டிருக்கு. அங்க இருந்த பொக்கிஷத்தை யாரோ ஒருத்தர் அங்கிருந்து அபகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து அங்க இருக்க எல்லாரையும் சோதனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது தெரிஞ்ச அந்த வியாபாரிக்கு கையும் காலும் நடு நடுங்கி போயிடுச்சு. உடனே தன்கிட்ட இருந்த அந்த பொக்கிஷத்தை அங்க இருந்த பிச்சைக்காரனுடைய பையில வச்சிடுறான். அரண்மனை ஆட்களோ அங்க இருக்க எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. ஆனா அந்த பொக்கிஷத்தை பத்தி யாருக்கும் எதுவுமே தெரியல. அந்த வியாபாரியோ மறுநாள் வந்து அந்த பிச்சைக்காரன் கிட்ட இருந்து அந்த பொக்கிஷத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சபடி அங்க இருந்து கிளம்புறான். அரண்மனை ஆட்கள் அங்க இருந்து கிளம்புனதும் இந்த பிச்சைக்காரரோ தன்னோட அந்த அழுக்கு பைய எடுக்கிறாரு. அப்போ எதிர்பாராத விதமா சட்டுன்னு தொலைஞ்சு போன அந்த மகாராணியுடைய காப்பு கீழே விழுது. அதை தன் கைகள் எடுத்து பார்த்த பிச்சைக்காரனோ, அட, இது என்ன தங்க காப்பு? இதை பார்த்தால் ராஜவம்சத்தை சேர்ந்தது போல் இருக்கிறது. இது எப்படி இங்கே வந்தது? எது எப்படி இருந்தாலும் சரி, இது நம்முடையதல்ல, இதை மன்னரிடமே ஒப்படைத்து விடுவோம் அப்படின்னு நினைச்சபடி அரண்மனையை நோக்கி போறான். அரண்மனை காவலாளர்களோ இந்த பிச்சைக்காரனை உள்ள அனுமதிக்கல. இவனோ அரசரை கண்டிப்பா சந்திச்சே ஆகணும்னு பிடிவாதமா இருக்கான். தன்னோட அரண்மனை மாடத்துல இருந்து இதையெல்லாம் பார்த்த அரசரோ தன் காவலாளர்களை அனுப்பி அந்த பிச்சைக்காரரை உள்ள விடும்படி சொல்றாரு. அரசரோட அனுமதி பெற்ற பிச்சைக்காரனோ மன மகிழ்ச்சியோட அரண்மனைக்குள்ள போறான். இவனை சந்திச்ச அரசரோ, ஏனப்பா உனக்கு என்ன வேண்டும், எதற்காக இங்கே வந்திருக்கிறாய் அப்படின்னு கேக்குறாரு. அரசரை வணங்கியபடியே அந்த பிச்சைக்காரன், ஐயா, இன்று எனக்கு ஒரு பொக்கிஷம் கிடைத்தது. அதை பார்த்தால் அரச வம்சத்தை சேர்ந்தது போல் இருந்தது. அதனால்தான் அதை இங்கே எடுத்து வந்துள்ளேன்.
இந்தாங்கள் அப்படின்னு சொல்லி அந்த காப்பை எடுத்து அரசர்கிட்ட கொடுக்கறான். அதை பார்த்த அரசருக்கு ஆனந்தம் தாங்கல. ஏனப்பா, இது எங்கிருந்தது? இது விலை மதிப்பற்ற பொக்கிஷம் தெரியுமா? இது திருட்டு போய்விட்டது. இதை தேடிதான் எமது காவலர்கள் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி உன்னிடம் வந்தது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரர் அரசரை பார்த்து, அரசே, அது எப்படி என்னிடம் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. எனது கைப்பையை எடுக்கும் போது அதிலிருந்து தவறி கீழே விழுந்தது அப்படின்னு சொல்றான். இதை கண்ட மகாராணியோ பெரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அரசர் மன மகிழ்ச்சியோட அந்த பிச்சைக்காரனுக்கு ஆயிரம் பொற்காசுகளை கொடுக்கிறாரு. இது வரைக்கும் தன்னோட வாழ்நாள்லயே இவ்வளவு பொற்காசுகளை பார்க்காத அந்த பிச்சைக்காரரோ ஆனந்த கண்ணீரோடு அரசருக்கு நன்றி சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறான். இந்த பிச்சைக்காரனுக்கு அரசர் ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்த செய்தி அந்த ஊர் முழுவதும் பரவ ஆரம்பிக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த வியாபாரி வேக வேகமா அந்த பிச்சைக்காரர் கிட்ட வந்து, அடே பிச்சைக்காரனே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கிறதா? உன்னிடம் இருந்தது எவ்வளவு பெரிய பொக்கிஷம், அது விலை மதிப்பற்றது, அதன் மதிப்பை அறியாது அரசரிடம் கொடுத்து விட்டாயே அப்படின்னு சொன்னதும் அந்த பிச்சைக்காரர் இந்த வியாபாரிய பார்த்து, ஐயா, அதன் மதிப்பு என்னவென்றெல்லாம் எனக்கு தெரியாது. ஒருவேளை எனக்கு தெரிந்திருந்தாலும் அதை அரசரிடம்தான் சேர்த்திருப்பேன். அது என்னுடையதல்ல. எனக்கு சொந்தமாகாத ஒரு பொருள் விலை மதிப்பற்றதாகவே இருந்தாலும் அதை எப்படி என்னால் வைத்திருக்க முடியும்? நான் பிச்சைக்காரன் தான், ஆனால் ஏமாற்றுபவன் அல்ல. நேர்மையாக எனக்கு கிடைக்கும் பணமே போதுமானது. எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றிற்காக தானே. ஒருவர் மன மகிழ்ச்சியோடு நமக்கு கொடுப்பதுதான் நமக்கு சொந்தமாகும். இதோ அரசர் எனக்காக கொடுத்த இந்த பொற்காசுகள் இருக்கிறது, அதை வைத்து நேர்மையான முறையில் வியாபாரம் செய்யலாம் என இருக்கிறேன் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறான். அப்பதான் அந்த வியாபாரிக்கு ஒரு விஷயம் புரிய வருது. கை கால் முடியாத இந்த பிச்சைக்காரனே நேர் வழியில தான் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறதையும், ஆனா இறைவன் நமக்கு ஆரோக்கியமான கை கால்களை கொடுத்திருந்தாலும் பிறரை ஏமாத்தி இவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கோமே நினைச்சு வெக்கத்துல தலை குனிஞ்சு போறான். அப்பதான் அந்த சாது இந்த வியாபாரிய பார்த்து, அனைவரும் கடவுளிடம் பிரார்த்தனைகளை வைக்கலாம், ஆனால் இறைவன் ஒரு சிலரது பிரார்த்தனைகளை மட்டுமே நிறைவேற்றுவான். அவனிடம் காசு பணம் கேட்டு பிரார்த்திப்பதில் தவறில்லை, ஆனால் அது நம் நியாயமான சுய உழைப்பாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றி நமக்கு சொந்தமில்லாத ஒன்றை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள எண்ணினால் அந்த இறைவன் ஒருபோதும் நம் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு அந்த சாது சொன்னதை கேட்ட வியாபாரியோ தர்ம சிந்தனைப்படியும் நியாயப்படியும் நடக்க ஆரம்பிச்சாரு. தன்கிட்ட கஷ்டம்னு சொல்லி வர ஏழைகளுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளையும் செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த தர்மத்தின் பலனால அவருடைய சொத்துக்கள் இன்னும் பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிச்சது.
அவரோட நேர்மையான குணமும் திறமையும் கடின உழைப்பும் தர்ம சிந்தனைகளும் தான் அவரோட வெற்றிக்கே காரணமா இருந்துச்சு. நம்மளையும் நிறைய பேர் இப்படிதாங்க. பணம் சம்பாதிக்கணுங்கிற குறிக்கோள்ல நாம எந்த வழியில போறோங்கிறதையே மறந்துடுறோம். இதுல நாம கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நாம போற வழி என்னைக்குமே நேர்மையா இருந்ததுன்னா அதுவே நாம போய் சேர வேண்டிய இடத்துக்கு நிச்சயமா கூட்டிட்டு போகும். சில பேர் குறுக்கு வழிகள்ல பணம் சம்பாதிக்க யோசிப்பாங்க. அதான் நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்வாங்களே, நோகாம நொங்கு திங்கிறதுன்னு. இந்த ஒரு கான்செப்டை கையில எடுத்துக்கிட்டு உழைக்காம பணம் சம்பாதிக்கணும்னு பார்த்தா இருக்கிறதையும் இழக்கதான் நேரிடும். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு முக்கியமான மூன்று அடிப்படை விஷயங்கள் இருக்கு. முதல்ல நாம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்துல இறங்கும் போது பிறரை ஏமாத்தாம நேர் வழியில சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் இருக்கணும். இரண்டாவதா விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருக்கணும். ஏன்னா நாம எந்த ஒரு விஷயத்துல இறங்கும் போதும் பல விதமான தோல்விகளை சந்திக்க நேரிடும். அந்த சமயத்துலலாம் நாம நம்பிக்கையோடவும் விடாமுயற்சியோட செயல்படுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது தான் ரொம்ப முக்கியமானது. பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும் இல்ல, பொதுவா நாம எந்த ஒரு விஷயத்துல இறங்கும் போதும் நம்ம அறிவாற்றலை நிச்சயமா பயன்படுத்தணும். சுத்தி இருக்கவங்க சொல்றாங்கிறதுக்காக நம்ம அறிவை பயன்படுத்தாம அந்த விஷயத்துல இறங்கும் போது நிச்சயமா அது வெற்றியை தரப்போறது இல்ல. வாய்ப்புகள் ஒரு முறை தான் வரும், அதை நாம தான் சரியான வழியில பயன்படுத்திக்கணும். சரி, இப்போ இதுக்கும் ஒரு குட்டி கதையை பார்த்துடலாமா? வியாபாரி ஒருத்தர் எதிர்காலத்துல பெரிய தொழிலதிபரா வரணும்னு ரொம்பவும் ஆசைப்பட்டாரு. ஆனா சரியா திட்டமிட்டு செயல்படாததால அவர் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்துச்சு. அவர் தொழில் தொடங்குனது என்னவோ தன்னோட நண்பர்களை நம்பிதான். தனக்கு இந்த தொழில முன் அனுபவம் இல்லைனாலும் அதை பத்தி என்ன ஏதுங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருந்திருக்கணும். ஆனா அதை பத்தியெல்லாம் யோசிக்காம தன்னோட நண்பர்கள் சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த தொழிலையும் ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில அவர் பெரிய நஷ்டத்தை தான் சந்திக்க நேர்ந்துச்சு. அதனால மிகுந்த கவலையில ஆழ்ந்த அவர் தன்னோட வீட்டுக்கு செல்ல மனம் இல்லாம ஊரை விட்டே ஒதுக்குப்புறமா இருந்த ஒரு ஆத்தங்கரைக்கு போனாரு. மெல்லிய நிலா வெளிச்சத்துல அந்த ஆத்து மணல்ல அமர்ந்தபடி தன்னோட நினைவுகளை ஓட விட்டாரு. வியாபாரத்துல தோற்று போன அவலம் அவரை மென்மேலும் அழுத்த ஆரம்பிச்சது. பங்குதாரர்கள் எப்படியெல்லாம் நமக்கு துரோகம் செய்தார்கள், நம்ப வைத்து இப்படி கழுத்தறுத்து விட்டார்களே அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு வேதனையில மூழ்கி போனாரு. தொடர்ந்து எப்படி வியாபாரம் செய்ய போகிறோம், குடும்பத்தை எப்படி நடத்த போகிறோம், எதிர்காலத்தில் என்னவெல்லாம் ஆக போகிறதோ, இந்த நஷ்டத்தை பற்றி தெரிந்தால் நம் குடும்ப உறுப்பினர்கள் என்னவெல்லாம் நினைப்பார்களோ அப்படிங்கிற வெவ்வேறு சிந்தனைகள் அவருக்குள்ள வந்து போக இருந்துச்சு. அதே சிந்தனைகளோட அந்த ஆத்து மணல பிசைஞ்சபடி நிலா வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த மணல்ல சிறு சிறு கற்கள் அவர் கைகள்ல தென்பட்டுச்சு. அவரோ அந்த கற்கள் ஒண்ணு ஒன்னா எடுத்து அந்த ஆத்துல வீச ஆரம்பிச்சாரு. இப்படியே அன்றிரவு முழுவதும் அங்கேயே இருந்தாரு.
பொழுதோ கொஞ்சம் கொஞ்சமா விடிய ஆரம்பிச்சது. சூரிய வெளிச்சமும் பரவ ஆரம்பிச்சது. அந்த ஆத்துல வீசுறதுக்கு அவரை சுத்தி இருந்த கற்கள் எல்லாம் தீர்ந்து போன நிலையில அவர் தன் கைகள்ல கடைசியா ஒரே ஒரு கல்லை மட்டும் வச்சிருந்தாரு. அந்த சூரிய ஒளியில அவர் கையில வச்சிருந்த கல் பிரகாசமா மின்ன ஆரம்பிச்சது. ஏன்னா அது சாதாரண கூழாங்கல் இல்ல, விலை உயர்ந்த வைர கற்கள். யாரோ கொள்ளையர்கள் சிலர் தாங்கள் கொள்ளையடிச்சு வந்த வைர கற்களை அந்த ஆத்தங்கரையில தவற விட்டுட்டு ஓடி இருக்காங்க. அந்த கற்களை தான் அவர் தன்னோட அறியாமையால எடுத்து வீசிக்கிட்டு இருந்திருக்காரு. கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்ற மாதிரி தன் கையில இருந்த அந்த ஒற்றை வைரக்கல்லை பார்த்து தன்னோட அறியாமையால இப்படி ஒரு செயலை செஞ்சிட்டோமே நினைச்சு மனம் வருந்தியபடி வீடு திரும்புறாரு. ஒரு வகையில பார்த்தா நம்மள பலரும் அந்த வியாபாரி மாதிரி தான். கடந்த கால மோசமான நினைவுகளையும் எதிர்காலத்துல நடக்க இருக்க போற நினைவுகளையும் மட்டுமே நம்ம மனசுக்குள்ள போட்டு எந்நேரமும் ஒரு வகையான குழப்பத்தோடவே வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதனால இப்ப நம்ம கைகள்ல இருக்க நிகழ்காலத்தை பத்தின யோசனைகளை தவற விட்டுடுறோம். அந்த அறியாமையால தான் நிகழ்காலத்துல வைரம் போல இருக்கக்கூடிய சந்தோஷங்களை, மன நிம்மதிய, நம்ம சுத்தி இருக்க சொந்தங்களை, இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த கால மோசமான நினைவுகளை பத்தி பெருசா யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுல இருந்து எந்த விஷயங்களை நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பகுத்தறிவோட யோசிக்கணும். இந்த kutti kathai நமக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்குது. ஒன்னு, சுய அறிவு இல்லாம பிறர் சொல்லும் பேச்சு கேட்டு எந்த ஒரு காரியத்திலையும் நாம இறங்கக்கூடாது. இன்னொன்னு, கடந்த கால சிந்தனைகளை பத்தி யோசிச்சுக்கிட்டே வைரமா இருக்க நிகழ்காலத்தை நாம தொலைச்சிடக்கூடாது. வாய்ப்புகள் நமக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அதை சரியா பயன்படுத்திக்கிறவன் புத்திசாலி. அதே வாய்ப்புகளை தவற விடுறவன் யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இங்க நாம புத்திசாலியா இருக்கோமா இல்ல முட்டாளா இருக்கோமாங்கிறது விஷயம் இல்ல. நம்ம சிந்தனைகளை என்னைக்குமே சிதற விடாம இருந்தாலே போதும். அதுவே நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். பணத்தை சம்பாதிக்கிறது பெருசு இல்ல, ஆனா அதை எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாம உண்மையாவே அறிவாளியா இல்ல முட்டாளான்னு முடிவு செய்யும்.
அக்னோ.
பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம் தான் என்ன அப்படின்னு உங்க மனசுல கேள்விகள் எழுந்திருந்துச்சுன்னா இந்த கதையை பார்க்க மறக்காதீங்க. அதே மாதிரி சம்பாரிச்சு சேர்த்து வச்ச பணத்தை நாம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு அழகான கருத்தை அழகான கதையின் மூலியமா ஆல்ரெடி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த சுவாரஸ்யத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த கதையை கேளுங்க. உங்களுக்கு ரத்தன் டாட்டாவை பிடிக்கும்னா நீங்க இன்னும் அந்த கதையை கேட்கலனா நிச்சயமா போய் கேளுங்க. ஒரு பணக்காரர் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் தான் சிறந்த உதாரணம். கண்டிப்பா இனிய கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வழக்கம் போல ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. அப்புறம் என்ன சொல்ல போறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.